அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, ஏகாந்த நிலை என்றால் என்ன? அது எல்லார் எல்லாரோடையும் இது பண்ண முடியுமா, பருக முடியுமா?
முடியாதுமா, முடியாது.
அதுதான் கேள்வி.
ஏகாந்தம்ன்றது ஆனந்த நிலைன்னு அர்த்தம், ஆனந்த பரவசம்னு அர்த்தம். அப்போது அந்த ஏகாந்த நிலை எப்போ கிடைக்குது அப்படின்னா, இறைவனை கண்ணால் காணும்போது அந்த ஏகாந்த நிலை கிடைக்கும். சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு தாய் வந்து குழந்தை இல்லாத இருந்து ஒரு குழந்தை பெற்றுட்டா சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் ஏகாந்த நிலை கிடைக்காது. ஏகாந்த நிலைன்றது இந்த உலகத்தை மறந்து இறைவனுடைய காட்சியை நினைக்கிறது ஏகாந்த நிலை. அந்த ஏகாந்த நிலை எல்லாருக்கும் கிடைக்காது. அது யார் ஒருத்தர் அதில் பயணம் பண்ணி அதை முழுகுறானோ அவனுக்கு மட்டும் ஏகாந்த நிலை கிடைக்கும்.
ஆ. நம்ம கிட்ட பிரியமா இருந்த ஒருத்தர் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அதுல இருந்து நம்ம மீண்டு எப்படி வெளியே வர்றது?
வேற ஒருத்தரை பிடிச்சிக்கணும். ஆமாம்மா, இப்போ தண்ணி அடிச்சுக்கினே இருப்பான், அவனுக்கு கெட்ட பழக்கம், அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. உடனே கெஞ்சாக்கு மாறிடணும், மாறிட்டா வந்துடுவான். அது மாதிரி ஒரு நட்பு ஒருத்தர்கிட்ட பழகிக்கினே இருக்கிறோம், நம்ம அவங்க பிடிக்கும், அவங்களுக்கு நம்ம பிடிக்கும். அந்த நட்பு பிரியும் போது இன்னொரு நட்பை வச்சுக்கணும். அப்போ தான் அதை சரி கட்ட முடியும். இல்லைன்னா சரி கட்ட முடியாதும்மா. ஏதாவது ம மிருகங்க பட்டை போட்டுக்குதா?
இல்ல.
ஏதாவது நாமம் போட்டுக்குதா?
இல்ல.
பெருமாள் கோயிலில் இருக்கிற யானைக்கு நாமம் போட்டுறாங்க, சிவன் கோயிலில் இருக்கிற நான் யானைக்கு பட்டை போட்டுறாங்க.
ஆ. ஆமா.
இப்போ அது ரெண்டும் ரோட்டில் வந்ததுன்னா என்ன சொல்லுவாங்க பார்த்துட்டு?
ஆ.
இது சிவன் கோயில் யானை, இது பெருமாள் கோயில் யானைன்னு.
இது சிவன் கோயில் யானை, இது பெருமாள் கோயில் யானை,
இது ரெண்டும் இல்லாமல் வந்தால் என்ன சொல்லுவாங்க?
காட்டு யானைன்னு வாங்களா?
அப்படி சொல்லிடக்கூடாது.
ஆ.
அதனால இது கோயில் யானை புனிதமானதுன்னு சொல்றதுக்காக, இவன் பக்தன் இவன் புனிதமானன்னு சொல்றதுக்காக பட்டிய நாமம் போட்டாங்கம்மா.
ஆ. ம்.
ஐயா, நாங்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த சித்தர் புக்கை ஓப்பன் பண்ணி வச்சிடுறீங்க.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
அது எப்படிங்க ஐயா? நாங்கள் இந்த கேள்வி தான் கேட்குறோன்ட்டு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் அந்த மாதிரி போகாதீங்க. ஏதோ எடுத்தால் வந்துச்சு அவ்வளோதான், அந்த மாதிரிலாம் போகாதீங்க, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போ நம்ம போ ஒரு பாடல் சொன்னோம். தாயுமானவர் சொல்கிறாரு, எப்பா இந்த உலகம் வந்து என்னை பார்க்குது, என்னை பார்த்ததுன்னா இந்த உலகம் என்னை பார்க்குது, என் வேஷத்தை பார்த்து அது உங்ககிட்ட ஒன்று சொல்லும், இவன் வந்து பொய் வேஷம் போடுறான்ப்பா அப்படின்னு அது சொல்லும். அந்த மாதிரி ஒரு நாள் யாருன்னா வந்து சொன்னாங்கன்னா, பாவி நீ அதை நம்பிடாதடா. யார் சொல்கிறது? தாயுமானவர் சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு, பொய்யன் இவன் என போதிப்பார் சொல் கேட்டு தள்ளிவிட வேண்டாம் தாயே என் பராபரமேன்றாரு. இப்போ ஊர் பேச்செல்லாம் கேட்டுன்னு என்ன தள்ளி விட்றாத, உனக்கு தெரியும் நான் யாருன்னு, புரியுதுங்களா? இப்போ நாம் வாங்கக்கூடிய பாடமும் அவனுக்கு தான் தெரியும், இங்கே ஊரில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவன் சொல்லுவான், போதனைனா என்ன அர்த்தம்னா ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றது, தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் நம்ப வைக்கணும்னு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி நம்ப வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் உங்ககிட்ட வந்து யாரோ இறைவன்கிட்ட போய் யார் போய் சொல்றது? ஆனால் இவருக்கு ஒரு சந்தேகம், நீ எங்கே என்ன தள்ளி விட்டுற போறியோ? எப்பா யாராவது வந்து உங்ககிட்ட சொன்னா கூட அவன் பேச்சை கட்டி என்ன தள்ளி விட்றாதடாப்பா. அந்த ஏக்கம். ஏன்னா அவருக்கு அந்த நிலை இல்லை. நாம் அந்த பாவனைக்கு போகணும். இறைவன்கிட்ட எப்படி கேட்கணும்? ஊரில் இருக்கிறவனா சொல்லிட்டா கூட என்னை தயவு செஞ்சு தள்ளி விட்றாதடாப்பா, நான் உனக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு நீ கேளு அப்படின்றதுக்காக அவர் சொல்கிறாரு. பொய்யன் இவன் என போதிப்பார் சொல் கேட்டு தள்ளிவிட வேண்டாம் தாயே என் பராபரமே. ஒரு தாய் குழந்தை தள்ளி விட்டுருவாளா? அங்கே தாய் என்ற வார்த்தையை போட்டது காரணம் என்னன்னா, நீ அம்மாடா, நான் உனக்கு புள்ள, யாரோ ஊரா மட்டும் சொல்கிறான் இவன் நல்ல புள்ளைன்னு யாரா சொல்லி அதை நம்பிடாத அப்படின்னு அவர் உருகுறாரு. அப்போ நாம கூட எப்படி உருகணும்னா, எந்த பாவனையில் உருகணும்னா அதெல்லாம் கரெக்டாக நடக்கும். என்னம்மா அடுத்த சப்ஜெக்ட் போகலாமா?
சரிங்கய்யா. அப்போ
சொல்லுங்க.
ஐயா, ஒரு சீடர் இப்பதான் இதுக்கு முன்னாடி தான் ஒரு சீடர் ஒரு கேள்வி சொன்னாங்க.
ம்
பூமியை ஏன் படைக்கணும், பூமியை ஏன் படைக்கணும், கடவுள் பூமியை ஏன் படைக்கணும், பஞ்சபூதங்களை ஏன் படைக்கணும், மனசன் ஒரு மனிதருக்கு மனசன்னு ஏன் படைக்கணும், இத்தனை ஏன் படைக்கணும்ன்ற கேள்வி வந்ததுங்க சாமி.
ம்
அதுக்கு விளக்கம் சொல்லுங்க ஒரு நிமிஷம்.
இத்தனையும் படைச்சிட்டான். மகானுங்களுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு மகானுக்கும் ஒரு மனுஷனுக்கும், ஏன் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்கிட்ட இல்லாத ஒரு பொருள் நம்மகிட்ட இருக்குது, நம்ம கிட்ட இருக்கிற பொருள் கடவுள்கிட்டே இல்லை. இதுதான் வித்தியாசமே. இதுதான் அடிப்படை தத்துவம். ஏன் அதை படைச்சான்? அவன்கிட்ட இல்லாத பொருளை உங்ககிட்ட ஏன் கொடுத்து என்ன ஏன் லோ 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 லோன்னு அலைய விடுறான்? நல்லது எது கெட்டது எது ஏன் அலைய விடுறான்னா, நான் பரிசுத்தமாக ஆகணும். நான் பரிசுத்தமாக ஆகணும்னா ஒரு ஜடை மாதிரி ஒரு இடத்துல உக்காஞ்சா பரிசுத்தம் ஆக முடியாது. அப்போ நான் களத்தில் இறங்கி செயல்படணும். இந்த களம் என்ன பண்ணும், என்ன தோசை பரட்டுற மாதிரி இந்த பக்கம் போடும் அந்த பக்கம் போடும். அதனால தான் ஐயா சொல்லுவார், இறைவன்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறார் ஐயா. அது ஐயாவோட விண்ணப்பம். நான் ஒரு துணி, என்னை வந்து நீ எப்படி ஒன்றா துவச்சிக்கோ, எப்படி ஒன்றா பிழிஞ்சிக்கோ, ஆனால் தயவு செஞ்சு என்னை கீச்சி போட்டுறாதப்பா. ஏன்னா இந்த துணி உனக்கு ஆபரணமாக வர வேண்டிய துணி, அதை நீங்கள் வெளு வெளு வெளு, ஆனால் தயவு செஞ்சு கீச்சி போட்டுறாதப்பா, ஏன்னா இது உனக்கு ஆபரணமாக வரணும். இது நம்ம ஐயாவோட விண்ணப்பம். இது யாரோ அப்படின்னு நினச்சிக்காத, ஐயா அப்படிதான் சொல்லுவார் வார்த்தைக்கு வார்த்தை. நான் உன்னோட ஆபரணமாக வர வேண்டிய துணி, ஆனால் சுத்தம் இல்லாமல் இருக்கிறேன், நீ என்ன பண்ணும், ஏன் துணியில் ஓட்டிங்கிற அழுக்க மட்டும் ஏத்துரு, இதை கீச்சு போட்டுறாதப்பா அப்படின்னு அவர் கண் கலங்கி ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறார்.
இது சொல்லும்போது ஏன் கண்ணு கலங்குது? சொல்லுங்கம்மா, எங்கே வந்தான் போகலாம் சொல்லுங்க.
சாமி, ஞானிகள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, மண் உனக்கு லாஸ்ட்ல கூட கிடைக்காதுடான்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு மயானம் இருக்கும். அந்த மயானத்துல ஒவ்வொரு சமுதாயத்துக்குன்னு ஒரு பாட்டு ஒதுக்கி வைப்பாங்க. பாட்டு ஒதுக்கி வைக்கும்போது இன்னொருத்தர் எடுத்து போய் அந்த சமுதாயத்துல இருக்கிற இந்த குழி தோண்டி புதைச்சா அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும்.
ம்
சண்டை வந்தா இவங்களுக்கு அந்த அந்த இடம் கிடைக்காது. ஆனா அந்த போட்டவங்க இடத்துலயே மறுபடியும் நோண்டி அந்த இடத்துலயே போடுறாங்க. அதுக்கு தான் முன்னாடியே சொல்லி வச்சாங்களா சாமி இதெல்லாம்?
ஆமாம். ஆனால் அவன் தான் தோண்டி போடுறான். ஏற்கனவே செத்தவனை தூக்கி வெளியே போட்டான், இப்போ செத்துக்கிறவனை தூக்கி உள்ளே போடுறோம். நாளைக்கு என்ன ஆவான்? அப்பனை தூக்கி வெளியே போட்டு புள்ள பண்ண பாரு, அவன் அந்த குழியில் போவான். ஆனால் பண்ணுறவங்க யாருக்காவது இந்த உண்மை புரியுமா? அப்போ அறியாமை நிறைஞ்ச உலகம். அப்போ எது மறைக்குது? கண் எதில் ஒரு விஷயம் நடக்குது, அதுலேருந்து நமக்கு எந்த விஷயமே கற்றுக்கல. தாத்தா செத்து போட்டார், அந்த குழியிலேருந்து வெளியே தூக்கி போட்டு அப்பா பண்ணார். அப்பா செத்து போட்டார், அந்த குழியிலேருந்து நான் பண்ணுறேன். இப்போ நானும் சாக போகிறேன், நாளைக்கு என் புள்ள பண்ண போகிறான். இது ஒரு வாழ்க்கையா? இந்த குழியில் போகிறதுக்காக இவ்வளோ பாடுபட்டோம் இல்லையே. ஆனால் செய்கிறவங்க இதுக்கான அந்த பக்குவம் வந்துதானே, பக்குவம் வரல. அதுக்கு தான் பட்டினத்தார் சொல்ல, எப்பா இந்த நெருப்பு மோசமான நெருப்பு, இவ்வளோ என் பிறவி நான் எத்தனையோ பிறவி எடுத்துக்கிறேன், எல்லா பிறவிலையும் இதே நெருப்பு என்னை சுட்டிச்சு. ஆனால் அதுக்கு ஒரு நாளும் அலுப்பு வரல. ஏன் தெரியுமா? இவன் இன்னும் எத்தனையோ பிறவி எடுக்க போகிறான், அதுக்கும் சேர்த்து நான் இப்போ எறிகிறேன்னு அந்த நெருப்புக்கு தெரியும். சுட்டு சுட்டு அழுத்தது நெருப்புன்றாரு, புத்தி வரலையே. அப்போ இந்த சாங்கியம் சம்பிரதாயம்லாம் எதுக்கு வச்சானா, வாழக்கூடிய ஒரு நிதானம் வரணும். மனுஷனோட உயிர் உடம்பை விட்டு பிரிஞ்சு போனால் என்ன ஆகும்னு சாட்சியாக இருக்கிறாங்க. யாரு? செத்து போனவன். வாழக்கூடியவன் அந்த விஷயத்துலேருந்து என்ன கற்றுக்கினான்? நான் போகிறதுக்குள்ளே என்னவோ ஆகணும், நானும் அவனை மாதிரி செத்தா நான் எதுக்கு வாழணும்? அன்றைக்கே செத்து போயிடலாமே, அது என்ன பெரிய சாதனை? நான் என்ன என்ன பண்ண போகிறேன்? என் அப்பா பண்ணாத என்ன பண்ண போகிறேன்? இல்லை நான் பண்ணாத என் புள்ள பண்ண போகிறேன்? ஒன்றும் கிடையாது. அப்போ வாழறதுக்கு ஒரு அர்த்தம் வேணும். இதை தான் அங்கே சாங்கியமாக பண்ணி காமிச்சிக்கிறாங்க. ஆனால் யாருக்கும் புரியாது. அதையே தீட்டுன்னு சொல்லி இவன் தலை குளிச்சுட்டு போகிறான். தீட்டுன்னு எதை சொன்னாங்க? உள்ளகிற ஒரு பொருள் இருக்கிற வரைக்கும் அந்த பொருள் தீட்டுன்னு நம்ம சொல்லவே இல்லையே. சொல்லிக்கிறோமா? உயிராகிற மனுஷனை பார்த்து நம்ம தீட்டுன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்போ ஏதோ ஒரு பொருள் உள்ளே போனதுனால அது தீட்டு வந்தது. அப்போ உள்ளகிற பொருள் பரிசுத்தமான பொருள். அப்போ நம்ம யாருக்கிட்ட உறவாடிந்தோம்? இந்த அடையாளமாக இருக்கிற இந்த உடம்போடு நம்ம உறவாடல, உள்ள ஒரு பொருள் இருந்து நம்ம கூட உறவாடி இருந்தது. ஆனால் இந்த உண்மை எவ்வளோ பேருக்கு புரியும்? அப்போ அந்த பொருள் உண்மை உள்ளே இருக்கிற வரைக்கும் இந்த பொருளுக்கு தீட்டே கிடையாது. அப்போ வாழக்கூடிய உயிராக இருக்கக்கூடிய எந்த பொருளும் தீட்டு கிடையாது, பொம்பளைங்க உட்பட.
அந்த மூணு நாள் சொல்லுவாங்க பாரு, அஞ்சு நாள் சொல்லுவாங்க, அதுவும் தீட்டு கிடையாது. ஏன்னா அந்த ஒரு பொருள் தான் இவ்வளோ பொருளாகவும் இருக்குது. அப்போ தீட்டுன்ற கான்செப்டே நாம் பாடம் பண்ணக்கூடிய யாருக்குமே கிடையாது. ஆனால் இதை நாம் புரிஞ்சுக்கணும். உண்மையான தீட்டு எந்த நாளில் வரும்னா, உள்ளே இருக்கிற ஒரு பொருள் இது நாள் வரைக்கும் நம்மளை செயல்பட்டுக்கிட்டு இருந்த அந்த பொருள் இந்த உடம்பை ஒரு நாள் விட்டு வெளியே போகும், அன்னைக்கு தான் இது தீட்டு. அதெல்லாம் வாழக்கூடியவங்க தெரிஞ்சுக்கணுன்னு தான் அங்கே சாங்கியமும் சம்பிரதாயமும் வச்சுக்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு தெரியும்? எவ்வளோ பேர் அதுக்காக தேடுறாங்க? யாருமே இல்லை. காலந்தோறும் மகன்கள் சொல்லியிருந்தாங்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு புரியுது? இல்லையே. புரிஞ்சா கரை சேருவாங்க, இல்லாட்டி ஊருக்கு வெளியே அவங்களுக்கும் ஒரு இடம் காத்துன்னு இருக்கும். எல்லாரையும் சுட்ட நெருப்பு நமக்காகவும் காத்துன்னு இருக்குதுன்ற உண்மை எவ்வளோ பேருக்கு புரிஞ்சுக்குது? அது ஒரு நாளும் அழுக்காது. அந்த மண்ணு ஒரு நாள் அழுக்காது. நீ எத்தனை பேர் மூட்டை மூணு நாளும் அதை போத்திக்கும். எப்பா இவ்வளோ பேர் மூடிட்ட, இனிமே இந்த பள்ளந்தோட விட மாட்டேன்னு அதை மறுக்கா போதே. இவ்வளோ பேர் எரிச்சம்பா அப்படின்னு அதை அழுக்க போதா? இன்னும் கோடி கணக்கில் போட்டாலும் அதை எரித்து ஒரு பிடி சாம்பலாக உன் கையில் கொடுக்க போகுது. அப்போ அதுக்காக நான் பிறக்கல, ஒரு பிடி சாம்பலாக நான் பிறக்கல. என்னோட நிலை இந்த உடம்பை கொண்டே எல்லாம் அந்த ஞானத்தை நான் அடையணும்னா இந்த மாதிரி பாடங்கள்லாம் வாங்கி சிரத்தையாக நிற்கணும். இது ஒரு தவம், நம்ம வாழ்க்கையே ஒரு தவம். பாடம் பண்ணுறது மட்டும் தவம் இல்லை, நம்மளோட வாழ்க்கை ஒரு தவம். அதை நாம் சிறப்பாக செயல்பட்டால் கடைசி நாளில் நமக்கு மரணம் வராது. மரணத்தை தவிர்க்கக்கூடிய சாகா நிலை நமக்கு வரும். நாம் யாரும் சாகிறதுக்காக பிறக்கல. இந்த உலகத்தில் பிறந்தது எல்லாம் ஒரு நாள் செத்து போயிடும். ஆனால் நாம் யாரும் சாகிறதுக்காக பிறக்கல, பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போகிறதுக்காக பிறந்திருக்கோம். பிறவி இல்லாதவனுக்கு மரணம் இல்லை. இங்கே தப்பாக புரிஞ்சுன்னுக்குறாங்க. பிறந்ததெல்லாம் செத்து செத்து தானே போகுது, அது மரணம் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது இல்லை மரணம். இன்னொரு கூட்டுக்குள்ள பிறக்கக்கூடிய தகுதி இல்லாத போனால் அதான் மரணம். இந்த உடலை, ஏன்னா இங்கே பிறந்தது இது, இந்த உலகத்தோட சம்மந்தப்பட்டது இந்த உடம்பு. இது ஒரு நாள் ஒரு இடத்துல உக்காந்துரும். இன்னொரு கூட்டில் பிறக்கக்கூடிய சக்தி யாருக்கு இல்லையோ அவங்க தான் பிறவா நிலையை அடைஞ்சவங்க. மற்றவங்களாம் இந்த சட்டையை விட்ட உடனே இன்னொரு சட்டைக்கு போயிடுவாங்க. ஆணா இருக்கிற நானே இன்னொரு பெண்ணாகவும் போகலாம், பெண்ணா இருக்கிற ஒரு அம்மா இன்னொரு ஆணுக்கும் ஆணா மாறலாம். அப்போ உள்ள இருக்கிற ஒரு பொருளுக்கு ஆணும் இல்லை பொண்ணும் இல்லை அழியும் இல்லை, அப்புறத்துக்கு அப்புறமா இருக்கிற ஒரு சாட்சியா ஒரு பொருள் இருக்கு.
அப்போ நமக்குள்ள என்ன இருக்குன்றதை ஆராய்ஞ்சோம்னா அதுதான் தன்னை அறிதல். இந்த தன்னை அறிதல்ன்றது எப்போ நம்ம முழுமை அடையுதோ அன்னைக்கு இறைவனை பற்றிய ஞானம் நமக்கு வெளிப்படும். இந்த குறை அறிவை வச்சுக்கின்னு இறைவனை அளக்கவே முடியாது. நம்ம கையில் ஒரு பாத்திரம் இருக்குது, கடலை அளந்துட முடியுமா? அப்போ முதல்ல நான் யாருன்றதை உணரணும். அதுதான் இறைவனை அளக்கிறதுக்கு தகுதி. புரியுதுங்களா? அப்போ இந்த பாடங்கள் எல்லாம் இறைவனை பற்றிய ஞானம் இல்லை, தன்னை பற்றிய ஞானம். இந்த ஞானத்தை நம்மளால் உணர முடிஞ்சா அதில் கரை சேரனா இறைவனை பற்றிய ஞானம் அந்த ஒரு செகண்ட்லேயே நமக்கு கிடைச்சிரும். புரிஞ்சுங்களா? யாரும் கவலைப்பட வேண்டாம். சரிங்களா?